பெற்ற மகனை இழந்து கண்ணீர் வடிக்கிற அந்த தாயின் கண்ணீருக்கு என்ன விலை இருக்கிறது என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இவ்வளவு ஒரு கொடிய செயலை செய்துவிட்டு அதை திருப்பி திசை மாற்றி எப்பவுமே இப்படித்தான் பலியிடுவார்கள். என் அன்பிற்குரிய சொந்தங்களே, கள்ளக்குறிச்சியிலே கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தார்கள். 61 பேருக்கு மேல் ஒரு வீட்டிற்கு 10-10 லட்சம் கொடுத்தார்கள். இந்த அரசு என்ன சொல்ல வருகிறது? நாட்டின் பாதுகாப்புக்கு எல்லையிலே நின்று செத்து திரும்பி வந்த உடல், உயிரற்ற உடல் வீடுகளுக்கு வருகிறது. ராணுவ வீரனின் உடல். இவர்கள் சென்று மரியாதை செலுத்தியது, இந்த அமைச்சர் பெருமக்கள் போய் பார்த்தது, அந்த வீடுகளுக்கு இவர் கொடுத்த நிதி ஊக்கம், நிதி உதவி ஒன்றும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. நாட்டின் பாதுகாப்புக்கு நின்று செத்து வந்தவனை கண்டுகொள்ளாத இந்த நாடு சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்சம் கொடுக்கிறது. இது என்ன சொல்ல வருகிறது? சாவது என்றானால் சாராயம் குடிச்சு சாங்கல். 10 லட்சம் கொடுக்கிறோம், குடும்பத்தில் பிள்ளைகளை எல்லாம் படிக்க வைக்கிறோம், வீட்டுக்கு ஒருவருக்கு அரசு வேலை கொடுக்கிறோம் என்கிறது. அப்படி என்றால் இந்த செயலை சட்டப்படி குற்றம், சாராயம் காய்ச்சுவதும் விற்பதும். அந்த சட்டப்படி குற்ற செயலை அரசு சட்டப்படி ஊக்கப்படுத்துகிறது. இதுதான் இந்த அரசு. எப்படி இருக்கு? காவலர்களால் அடித்து அடித்து கொல்லப்பட்ட அஜித்துக்கு 5 லட்சம் நிவாரணம், கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்சம் நிவாரணம். இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. இந்த நாடை எதை நோக்கி நகர்த்துகிறார்கள் என்பதை அறிவார்ந்த தம்பி தங்கிகள். மண்ணள்ளி விற்பவன், மலையை குடைந்து கற்குவாரிகள் எம்சாண்ட் என்று விற்பவன், மணலை எல்லாம் சவடு மணல் அந்த மணல் தூர்வார்கள் என்று அள்ளி விற்பவன் எல்லாம் சமூகத்தில் மதிப்புமிக்க பெருமகன், போற்றத்தக்க முதலாளிகள், குவாரி ஓனர், மணல் குவாரி ஓனர், அதிகாரத்திற்கு அவர்களோடு நேரடி நெருக்கம். ஆனால் பொய் குற்றச்சாட்டிலே நகையை திருடி விட்டான் என்பதற்காக உரிய நேர்மையான உண்மையான விசாரணை இல்லாமல் அடித்துக் கொள்வது, இதுதான் இந்த ஆட்சி முறை.